இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த வருடத்தின் 33வது நாள். இன்னும் 332 நாட்கள் உள்ளன. தமிழாண்டு விசுவாவசு வருடம் தை மாதம் 19ஆம் நாள்.
இன்று இஷ்டிகாலம். இஷ்டிகாலத்தில் யாகங்கள் மற்றும் பூஜைகள் செய்வதன் மூலம் தெய்வங்களின் அருளை பெறலாம்.
இனி இன்றைய நாளை பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை.
gowri nalla neram.
காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை.
ராகுகாலம்.
காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
குளிகை.
பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை.
yamagandam.
காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை.
சூலம்.
கிழக்கு திசை. பரிகாரம் தயிர்.
பிறை.
தேய்பிறை.
நாள்.
கீழ்நோக்கு நாள்.
நட்சத்திரம்.
இன்று அதிகாலை 1:01 மணி வரை பூசம், அதன் பின்னர் ஆயில்யம்.
திதி.
இன்று அதிகாலை 4:43 மணி வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை.
சந்திராஷ்டமம்.
மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு.
சூரிய உதயம்.
காலை 6:36 மணி.
கோயில் விழா.
இன்று திருச்சேறை சாரநாதர் சப்தாவரணம்.
சென்னை சிங்காரவேலர் தெப்பம்.
வைத்தீஸ்வரன் செல்லமுத்து குமாரசாமி புறப்பாடு.
சங்கரன் கோவில் கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம்.
மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.